Hi viewers, welcome to Bel Cooking. இப்போ வேற புரட்டாசி மாதம், நான்வெஜ் சாப்பிட முடியாது. ஆனால் அந்த நான்வெஜ் டேஸ்ட் ருசிலேயே ஒரு வெஜிடபிள் ரைஸ் பாத் செய்ய போகிறேன். தேவையான பொருட்கள்: பீன்ஸ், கேரட், தக்காளி, உருளைக்கிழங்கு, இஞ்சி, பச்சை மிளகாய், கொத்தமல்லி இலை, புதினா, தேங்காய், மஷ்ரூம். இனி இதுக்கு ஒரு மசாலா அரைச்சி எடுக்கணும். இஞ்சி, வெள்ளைப்பூண்டு, பச்சை மிளகாய், கொத்தமல்லி, புதினா இலை, ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவல், கொஞ்சமாக தண்ணி விட்டு நைஸாக அரைச்சி எடுத்துடணும். இனி குக்கர் வச்சு குக்கிங் ஆயில், நெய், என்கிட்ட இருந்த ஸ்பைசஸை சேர்த்துருக்கிறேன். கட் பண்ணி வச்சிருக்கிற காய்கறிகளை மொத்தமாக சேர்த்து ஓரளவுக்கு வதங்கின பிறகு கட் பண்ணி வச்சிருக்கிற மஷ்ரூமையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்ட பிறகு நார்மல் சாப்பாட்டுக்குள்ள பொன்னி புழுங்கல் அரிசி 1.5 கப் எடுத்திருக்கிறேன். அரிசியை காய்கறி கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அரைச்சிருக்கிற மசாலா அரைப்பை சேர்த்து நல்லா கிளறி விடணும். கொஞ்சம் மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 1.5 கப் ரைஸுக்கு 3 கப் தண்ணி எடுத்திருக்கிறேன். குக்கரை மூடி போட்டு ஒரு 3 விசில் அடித்து வேகிறதுக்குள்ளால கையோட எங்கள் ஊரில் நல்லா ஃபேமஸான குருவாயூர் பப்படத்தை சைடிஷுக்கு பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி சூட்டோட சாப்பிட வேண்டியதுதான். லஞ்ச் பாக்ஸுக்கும் பேக்கப் பண்ணி அனுப்பிட வேண்டியதுதான். வீடியோ ஸ்டார்டிங்கில் சால மீன் வச்சிருக்கேன்னு நான்வெஜ் சாப்பிடாதவங்க கோச்சிக்காதுங்க. வரட்டா.